முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மகன் Yoshitha Rajapaksa அவர்கள் இலங்கை குற்றப்புலனாய்வுத்துறையால இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதற்கு பின்னணியில் சகல ஆதாரங்களோடு கூடிய மிக முக்கியமான குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கிறது. என்ன விடயம் என்று சொன்னா, இலங்கையினுடைய கதிர்காமம் பகுதியில் இருக்கக்கூடிய மெனிக் நதியையொட்டி இலங்கை அரசாங்கத்துக்கு சொந்தமான ஒரு காணியில 12 அறைகளை கொண்ட மிகப்பெரிய ஒரு கட்டடத்தை கட்டினதாகவும், இந்த கட்டடத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மகன் Yoshitha Rajapaksa அவர்கள் தங்கியிருந்ததாகவும், அவருக்கு பாதுகாப்பாக இலங்கை கடற்படை சிப்பாய் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்ததாகவும் மிக முக்கியமான குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கு விசாரணைகள் எல்லாமே கடந்த 2 மாதத்துக்கு மேலாக மிக துரிதமான கதியில விசாரிக்கப்பட்டு வந்தது. பலர் இதற்காக விசாரிக்கப்பட்டவர்கள். Yoshitha Rajapaksa அழைக்கப்பட்டிருந்தவர், முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச கூட அழைக்கப்பட்டிருந்தவர். என்ன விடயம் என்று சொன்னா, அந்த கட்டடத்துக்கு கட்டப்படுகிற அந்த மின்சார செலவு கட்டணத்துல ஜி ராஜபக்ச என்று சொல்லித்தான் இந்த பெயர் பட்டியல் குறிக்கப்பட்டிருக்குதாம். இதனுடைய பின்னணியில கோட்டாபாய ராஜபக்ச சம்பந்தப்பட்டிருக்கார் என்று சொல்லி முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்சவும் அண்மையில குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருந்தவர். இந்த விசாரணையினுடைய முடிவில் தான் இன்றைக்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மகன் Yoshitha Rajapaksa குற்றப்புலனாய்வுத்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கார். அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விடயம் என்னன்னு சொன்னா, சட்டமா அதிபர் என்ற உத்தரவின் பேரில் தான் நாங்கள் இந்த கைதுகளை மேற்கொள்கிறோம், இவருக்கு எதிரான சகல ஆதாரங்களும் இருக்குது என்று சொல்லி அதை காண்பித்து தான் இவரை கைது செய்ததாக இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வுத்துறை தெரிவித்திருக்குது. அதாவது தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில பெலியத்தில் நோக்கி பயணமாகி கொண்டிருக்கும் போதுதான் இவரை இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வுத்துறை கைது செய்திருக்குது. இது மட்டுமல்லாம இதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய விடயம், இதே வழக்கு விசாரணைகள் சார்ந்துதான் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்சவும் விசாரணைக்காக அழைக்கப்பட்டவர். இதன் போது அவர் சொல்லியிருக்கக்கூடிய பதில், எனக்கு எதுவுமே தெரியாது. அவர்கள் முன்வைத்திருக்கக்கூடிய கேள்வி என்னன்னு சொன்னா, ஜி ராஜபக்ச என்ற பேர்ல தான் இந்த மின்சார கட்டணங்கள் எல்லாமே செலுத்தப்படுது, இதற்கும் உங்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கான்னு சொன்னா எனக்கு எதுவுமே தெரியாது என்று தான் சொல்லியிருக்கார். ஆனா இந்த விடயங்கள் எல்லாமே எப்ப நடந்திருக்குதுன்னு சொன்னா 2009ஆம் ஆண்டு, 2010ஆம் ஆண்டு, 2011ஆம் ஆண்டு சொல்லி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய ஆட்சி காலத்துல தான் இந்த விடயங்கள் எல்லாமே நடந்திருக்குது. ஆக இதற்கு பின்னணியில மிகப்பெரிய ஒரு கேம் பிளே நடந்திருக்குது. அந்த எல்லா விடயங்களுமே இப்ப வெளிச்சத்துக்கு வர்றதால அதிரடி கைது நடவடிக்கைகள் எல்லாமே இடம்பெற்றுக் கொண்டு வருது. இது மட்டும் இல்லாம இதே மாதிரி ஒரு வழக்கு விசாரணைகள் யோசித ராஜபக்சோட சேர்ந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய பாதுகாவலராக இருந்திருக்கக்கூடிய முன்னாள் ராணுவ கேர்னல் நெவில் வன்னியாராட்சியும் அழைக்கப்பட்டிருந்தவர். இவரும் இதே சொத்து குவிப்பு விசாரணைகள் தான் அழைக்கப்பட்டிருந்தவர். என்ன விடயம் என்று சொன்னா, இந்த நெவில் வன்னியாராட்சிக்கு கொழும்புல மிகப்பெரிய சொத்துக்கள் எல்லாம் இருக்குதாம். இந்த சொத்துக்கள் எல்லாம் எந்த கால பகுதிகளில் வந்திருக்குன்னு சொன்னா 2005ல இருந்து 2014ஆம் ஆண்டு காலப்பகுதிகள், அதாவது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய ஆட்சி காலத்துக்குள்ள தான் இந்த சொத்து குவிப்பு எல்லாமே நடைபெற்றிருக்குது. 2014ஆம் ஆண்டுக்கு பிறகு நல்லாட்சி அரசாங்கம் ஆட்சி பொறுப்பை ஏற்றது. 2005ல இருந்து மஹிந்த ராஜபக்ச ஆட்சியில் இருந்தவர். ஆக இந்த காலத்துக்குள்ள தான் இந்த சொத்து குவிப்பு எல்லாமே நடைபெற்றிருக்குது. என்னென்ன சொத்துக்கள் இருக்குதுன்னு சொன்னா, இவருக்கு வந்து தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில சேவையில் ஈடுபடக்கூடிய 12 அதிசொகுசு பேருந்துகள் இருக்குதாம். இதை விட 8 மிகப்பெரிய ரக்குகள் இருக்குதாம், 3 எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் இருக்குதாம். இவை எல்லாமே 2005 இருந்து 2014ஆம் ஆண்டு காலப்பகுதிக்குள்ள வந்திருக்கக்கூடிய சொத்துக்கள். இது மட்டும் இல்லாம 32 வங்கி கணக்குகள் இருக்குதாம், 44 நிதி நிறுவனங்களில் மிகப்பெரிய முதலீடுகள் எல்லாமே இவரால் மேற்கொள்ளப்பட்டிருக்குதாம். ஆக இது சார்ந்த விசாரணைக்காகவும் யோஷித ராஜபக்சவோடு சேர்ந்து இந்த நெவில் வன்னியாராட்சியும் அழைக்கப்பட்டிருந்தவராக இந்த விசாரணைகளும் எப்படி இடம்பெறப் போகுது, இதற்கு பின்னணியிலையும் இவர்களுக்கு தொடர்பு இருக்கா இல்லையான்னு சொல்லி இனி எண்ணித்தான் தெரிய வரும். ஆக இந்த விடயங்கள் எல்லாமே இலங்கையினுடைய அரசியல் பரப்புல மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்த போகுது. நான் இதற்கு முன்னர் ஒரு காணொலியில் சொன்னது போல இந்த வாரம் என்றது, அதாவது ஜனவரி மாதம் 30ஆம் தேதி என்றது மிகப்பெரிய மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்த போகுது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவருடைய யாழ்ப்பாண விஜயம் அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கலந்து கொள்ள போறார். அதே போல இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சார்ந்த விடயங்கள் எல்லாமே இந்த வாரத்தில் வெளியாகும் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவே நேரடியாக சொல்லியிருக்கார். அது மட்டுமல்லாம முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க லண்டனை நோக்கி பயணமாக போறார் இந்த மாதம் 30ஆம் தேதி. அப்ப அவர் லண்டன்ல வைத்து கைது செய்யப்படுவதற்கான மிக துரிதமான நடவடிக்கைகள் எல்லாமே அங்கு எடுக்கப்பட்டு கொண்டிருக்குது. அப்ப இந்த விடயங்கள் எல்லாமே இலங்கையினுடைய அரசியல் பரப்புல மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாமே ஏற்படுத்த போகுது. யாரெல்லாம் புதிதாக மோசடி பட்டியலில் சிக்க போகிறார்கள், யாரெல்லாம் கைது செய்யப்பட போகிறார்கள், எப்படியான நடவடிக்கைகள் எல்லாம் இடம்பெற போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த விடயங்கள் சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.